சிறப்பு, இந்த நாயனாருடைய பெயர் காரணமே உங்களுக்கு வாசனையா இருக்கும். குங்கிலியக்கலயநாயனார். குங்குளியம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது வந்து ஒரு வாசனை திரவியம். அந்த குங்குளியத்தை போட்டோம்னா அவ்வளவு வாசனையாக இருக்கும். அது ஒரு வாசனை திரவியம். கலய நாயனார், குங்கிலியக்கலயநாயனார். அந்த குங்குளியத்தை எதுல போடுவாங்கன்னா, தூபக்கோள் மாதிரி அவர் ஒரு கலையம் வச்சிருப்பாராம். அந்த கலையத்துல தான் அந்த குங்குளியத்தை போட்டு அது அப்படியே வாசனையா ஆலயங்கள் ஃபுல் முழுவதும் அது வரும். அதனாலேயே அவருக்கு பெயர் காரணம் குங்கிலியக்கலயநாயனார் என்று. இப்ப திருக்கடவூர்ல அந்தணர் குலத்திலே பிறந்த இவருடைய முழு நேர பணி என்ன தெரியுமா? அந்த ஆலயத்தை சுற்றி வருவார். அந்த பிரவாகத்தை சுற்றி வந்து